தரல பீர் பையன் அன்னைக்கு.
ரெண்டே சீட்டு தான்.
வேற ஒழுங்கா எடுக்கலாம், உன்னை தூக்கிட்டு போயிடுவான்.
ரெண்டு சீட்டு ஏறா.
ரெண்டு சீட்டு தம்பி.
என்னடா தம்பி? ஆ, அவ்வளவுதான், முடிச்சுட்டோம்.
அது ரெண்டு
இல்ல நீ இருக்காது. இளம்பூக்கள் Chennampatti,
இளம்பூக்கள்
Rohit
golden eagle
okay okay, எடுத்துங்க எடுத்துங்க.
கபிலிங்க வாடா லூசு.
Manjapettai, Akash C C Manjapettai.
Next quarter final match Rohit C C versus Akash C C Manjapettai. Akash C C toss win பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணிட்டாங்க. ரோஹித் சிசிக்கு ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக முள்ளங்குறிச்சி நவீன் மற்றும் குணால் வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் போட பிரபு. பிரபுவோட first one Naveen on strike. Full toss ball தரையோட தரையை அடிச்சிருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டர் நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும். Next one full toss ball அடிச்சிருக்காருங்க. Chance for one bounce boundary. வந்த முதல் பாலே ஒரு நாளை பதிவு பண்றாரு குணால் இங்கே. நெக்ஸ்ட் ஒன் ஒரு full toss ball straight to straight அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க. இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ரெண்டு ரன் வந்துட்டாங்கங்க. நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் தரையோட தரையா இங்கே தான் கிடக்கு. கீப்பர் கிளைப் பண்ணிட்டாரு. டேரக்ட் அடிச்சிட்டாருங்க. இங்கே துரிதமாக வேலை பார்த்துருக்காரு. இங்கே பேட்ஸ்மேனா வேந்தன் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் வெள்ளைக்கு வந்துச்சு. White ball. Next one full toss ball தெளிவாக கனெக்ட் ஆகல. அங்கே ஒரு ஃபீல்டர் நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டுங்க. நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக மீட் ஆகலைங்க. இங்கே ஸ்லாட்ல இருந்துச்சு பட் தெளிவாக மீட் ஆகல. இங்கே ஃபீல்டர் நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும். ஃபர்ஸ்ட் ஓவருக்கு பதினோரு ரன் அடிச்சிருக்காங்க ரோஹித் சிசி. செகண்ட் ஓவர் போட விக்னேஷ் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு ரீபால் ரொம்ப உடச்சு வந்துச்சு. உடம்புல தான் பட்டிருக்கு. ஓடிடுறாங்களான்னு பார்த்தா ஓடிட்டாங்கங்க. ஒரு ரன் மட்டும். Next one Vendhan on strike. உடச்சு வந்துச்சு. ஃபிளிக் மாதிரி தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. இங்கே இங்கே ஒரு ரன் மட்டுங்க. நெக்ஸ்ட் ஒன் இன்சைட் எட்ஜில் பின்னாடி தான் வந்திருக்கு. கீப்பரே கலெக்ட் பண்ண இங்கே ஒரு ரன் மட்டும் தான் ஓடுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. இங்க சான்ஸ் ஃபார் விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க. இங்க ஒன்று ரெண்டாவும் மாத்திட்டாங்க.
Next one உடச்சு போட்டிருக்காரு, தெளிவாக தட்டியிருக்காருங்க எங்கிட்டு. அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு, நல்ல சேவ். இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஒரு ரன் மட்டும் தான் அலோவ் பண்ணியிருக்காங்க இங்கே, ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் ஏந்தி விட்டுருக்காரு, ஹைட்டு தான் போயிருக்கு. கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா விட்டு பிடிக்கதாங்க பார்த்துருக்காங்க இங்க. இங்கே ஒன்று ரெண்டா மாத்திட்டாங்க. ரெண்டு ஓவருக்கு இருபது ரன் அடிச்சிருக்காங்க. ஓவருக்கு பத்து ரன் ரேட்ல எடுத்துட்டு போறாங்க இங்க மேட்சை ரோஹித் சிசி. தேர்ட் ஓவர் கூட முத்து வந்திருக்காரு. முத்தோட ஃபர்ஸ்ட் ஒன் வேதனா ஸ்ட்ரைக். யாக்கிங் லென்த்ல பாக்ஸ் டு பாக்ஸ் தெளிவா போட்டிருக்காரு, டாட் பால். முத்தோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பரா போட்டிருக்காருங்க. ஒரு லோ கெப்டா கனெக்ட் பண்ண முடியல, dot ball. Back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்றாரு முத்து. முத்தோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பரா அடிச்சிருக்காருங்க இங்க. ரொம்ப அங்கே கேட்சை மிஸ் பண்ணிருக்காங்க. நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் வேந்தனுக்கு ஒரு லைஃப் கிடைக்குது இங்க. இங்க ஒரு ரன் மட்டும் ஓடிட்டாங்க. முத்தோட next one Kunal on strike. நல்ல டேக்கனுங்க, பேட்ல நிக்கிறச்சு. நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் குணாலோட விக்கெட் இங்க பறி போகுது. எக்ஸலண்டா போட்டிருக்காரு இந்த ஓவரை முத்து. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஹார்ட் ஹிட்டர் துரை வந்திருக்காரு. பாப்போம் மேட்ச்ல என்ன நடக்குது. முத்தோட next one Durai on strike. ஏந்து நாப்ல விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க. இதையும் இங்க ஒன்னே ரெண்டா மாத்திட்டாங்கங்க. அங்க மிஸ்ஃபீல் பண்ணி மூணாவது ரனுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா மூணு ரன் ஓடிட்டாங்க. முத்தோட நெக்ஸ்ட் ஒன் தெளிவா அடிச்சுட்டு போயிருக்காரு. அங்க ஒரு ஃபீல்டர், நல்ல சேவ். இங்க ஒன்னே ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா இங்க விக்கெட் கொடுத்துருக்காரு அம்பேர். ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் வேந்தனோட விக்கெட் இங்க பறி போகுதுங்க. ஒரு விக்கெட்டு. மூணு ஓவருக்கு இருபத்தஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க ரோஹித் சிசி. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட விக்னேஷ் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்ல துரை. பாப்போம் மேட்ச்ல என்ன நடக்குதுன்னு. விக்னேஷோட ஃபர்ஸ்ட் ஒன் ஓட்டாச்சு வந்துச்சு, இதை அடிச்சுட்டாருங்க. ஒன் பவுன்ஸ், நல்லா செய்வாங்க. இங்க ஒன்னு ரெண்டா மாத்திட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் புத்திரத்துல ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க இங்க. விக்னேஷோட நெக்ஸ்ட் ஒன் ஒட்டச்சு வந்துச்சு, காலில் தாங்க பட்டிருக்கு. இங்க ஃபீல்டர் நல்ல சேவ். இங்க ஒரு ரன் மட்டும். விக்னேஷோட next one Sakthi and strike விலகி வந்துச்சு. அங்க ஒரு ஃபீல்டர் கையிலே போயிடுச்சுங்க. அவர் மிஸ்ஃபீல் பண்ணிட்டாருங்க. இங்க ஒன்னா ரெண்டா கண்டிப்பா மாத்திடுவாங்க. ஒன்னா ரெண்டா மாத்திட்டாங்க. போன பால் லெக் அம்பயர் செக் பண்ணிட்டு ஒன் ஷாட் கொடுத்துருக்காங்க. இங்க ஒரு ரன் மட்டும்தான். விக்னேஷோட நெக்ஸ்ட் ஒன் Full toss ball வளைச்சிட்டாருங்க. இங்கே அங்கே ஒரு ஃபீல்டர் மிஸ்ஃபீல்ட் பண்ணுறதுக்குள்ளே இங்கே ஒன்று ரெண்டாக கண்டிப்பாக மாற்றிடுவாங்க. ஒன்று ரெண்டாக மாற்றிட்டாங்கங்க. விக்னேஷோட நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி சூப்பராக போட்டிருக்காரு. அங்கே கீப்பர் துரிதமாக வேலை பார்த்து ரன் அவுட்டாக மாற்றிட்டாருங்க. இங்கே ஓவருக்கு முப்பத்தி மூணு ரன் அடிச்சிருக்காங்க ரோஹித் சிசி. முப்பத்தி நாலு டார்கெட் ஃபார் ஆகா சிசி மஞ்சப்பேட்டை. முப்பத்தி நாலு டார்கெட் ஆகா சிசி அப்படிங்கிறப்ப ரோஹித் சிசி சைடு நல்ல பவுலிங் லைனப் இருக்குது. பார்ப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. ஸோ பெஸ்ட்டு பவுலர்ஸ்லாம் இங்கே இந்த டீமில் நிறைய பேர் இருக்காங்க. மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணுறாங்களான்னு பார்ப்போம்.
எங்களுக்கு இரண்டாம் பரிசு இருபதாயிரம் ரூபாய் வழங்கிய எம்பிடி பாஸ்கர் மரம் வியாபாரி எம்பிடி எம்பிடி பாஸ்கர் மர வியாபாரி எம்பிடி ஏடமேடு ஆனைநகர் அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்றோம். அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக கை கொடுக்குறப்ப கை தட்டுங்க.
இங்க இது கிரிக்கெட் விளையாடுற இடத்துல இருக்கேன்.
ஆப்பரேட்டிவ்ங்க
எங்க நிக்கிறேன்?
கை காட்டாலும்
அருண் ஸ்ட்ரைக்கில், நான் ஸ்ட்ரைக்கில் பிரபு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண காப் கார்த்தி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு திருகல் பந்து ஏமாந்துட்டாரு, டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் மீண்டும் ஒரு திருகல் பந்து தரோட தரையா போயிருக்கு. அங்கே குட்டிப்புலி கார்த்தி நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்ல ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சாரு. அங்கே ஃபீல்டரே இல்லை, கண்டிப்பாக பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா அங்கே குணால் வந்து நல்ல ஸ்டாப்புங்க. இங்கே ஒன்னு ரெண்டா மாத்திட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் பேட்ல நிக்கிறதுக்கு நல்ல டேக்கன் இங்க கீப்பர். ஸோ நல்லா ஆடிக்கிட்ட பேட்ஸ்மேன் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சக்தி வந்திருக்காரு. Next one Sakthi and strike. உடச்சு வந்துச்சு, தெளிவாக கட் பண்ணியிருக்காருங்க. அங்கே சுந்தரை தாண்டிடுச்சு. அப்படிங்கிறப்ப பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா சுந்தர் விரட்டி போய் எடுத்திருக்காரு. இங்கே ஒன்று ரெண்டா மாத்திட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, கட்ட நல்ல தெளிவாக கட் பண்ணிட்டு போயிருக்காரு. இங்கே வேந்தன் நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும்தான். ஃபர்ஸ்ட் ஓவருக்கு ஏழு ரன் அடிச்சிருக்காங்க ஆகா சிசி. செகண்ட் ஓவர் கூட சுந்தர் ஜோ வந்திருக்காரு. இங்கே சுந்தரோட first one Sakthi and strike சூப்பராக போட்டிருக்காருங்க. அவரை தாண்டி போயிருச்சு. அப்படிங்கிறப்ப அங்கே வேந்தன் நல்ல சேவ், ஒரு ரன் மட்டும்தான் இங்கே. நெக்ஸ்ட் ஒன் அருண் ஸ்ட்ரைக் சூப்பராக போட்டிருக்காருங்க. பாக்ஸ் டு பாக்ஸ் தெளிவாக போட்டிருக்காரு, டாட் பால். சுந்தரோட next one full toss ball தாண்டிருச்சு. அங்கே அங்கே குட்டி புலி கார்த்தி சூப்பராக வந்து தேக்கிருக்காரு. இங்கே ஒன்னா ரெண்டா மாத்திட்டாங்க.
சுந்தரோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. குத்துனதுலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், டாட் பால். சுந்தரோட நெக்ஸ்ட் ஒன் விலக்கி போட்டாரு, ஒயிட் பாலுங்க இங்க. சுந்தரோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு, அடிச்சிருக்காருங்க இங்க. நல்ல டேக்கனுங்க இங்க. கடுக்க கடு கார்த்தி சூப்பராக எடுத்திருக்காரு அந்த கேட்சை. ஸோ நல்லா ஆடிட்டு இருந்த பேட்ஸ்மேன் அருணோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா வீரமணி வந்திருக்காரு. செகண்ட் ஓவரோட லாஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. பாக்ஸ் டு பாக்ஸ் தெளிவாக போட்டிருக்காரு, டாட் பால். ரெண்டு ஓவருக்கு பதினோரு ரன் அடிச்சிருக்காங்க ஆகாஷ் சிசி. தேர்ட் ஓவர் போட கடுக்கா கடு கார்த்தி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்ல Sakthi. Third over first one சூப்பராக போட்டு டேர்ன் பண்ணியிருக்காருங்க. ஸ்டெப் அவுட் பண்ணி போய் ஏமாத்துட்டாருன்னு தான் சொல்லணும் batsman. Dot ball. Next one மீண்டும் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் டாட் பால்ங்க இங்க. நெக்ஸ்ட் ஒன் மீண்டும் ஒரு திருகல் பந்தே அடிச்சிருக்காருங்க இங்க. ஒன் பவுன்ஸ், பவுண்டரி போயிருச்சு இங்க. சக்தி பதிவு பண்ற முதல் பவுண்டரி இது. நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையா போயிருக்கு. பவுலரே போய் கலெக்ட் பண்ணிட்டாரு. இங்க ஒரு ரன் மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் சூப்பரா போட்டு டேர்ன் பண்ணிருக்காருங்க இங்க. Dot ball. Next one சூப்பரா போட்டிருக்காருங்க. ஸ்டெப் அவுட் பண்ணி ஏறி போனதுக்கு தெளிவா போட்டிருக்காரு, டாட் பால். மூணு ஓவருக்கு பதினாறு ரன் அடிச்சிருக்காங்க ஆகாஷ் சிசி. இங்க ஆறுக்கு பதினெட்டா மாறிடுச்சு. லாஸ்ட் ஓவர் போட வேந்தன், ஸ்ட்ரைக்ல சக்தி. ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பரா போட்டிருக்காருங்க விலைக்கு, டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் அடிச்சிருக்காருங்க இங்க. அடிச்சிருக்காரு, சான்ஸ் ஃபார் நல்ல டேக்கருங்க இங்க சுந்தர். ஸோ நல்லா ஆடிட்டு இருந்த பேட்ஸ்மேன் சக்தியோட விக்கெட்டும் இங்கே பறி போகுது. வெங்கட் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் விலைக்கு வந்துச்சு, டாட் பால். ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால் மிஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு இதுவும் இல்லை, நோ பால் கொடுத்துட்டாங்க இங்கே. போன ball no ball. Free ball என்ன பண்ணுறாரு பார்ப்போம். உடச்சி வந்துச்சு, அடிச்சிருக்காரு. நல்ல டேக்கனுங்க இங்கே. இங்கே ரன் அவுட்டு துரிதமாக வேலை பார்த்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா வீரமணி. நெக்ஸ்ட் ஒன் குத்துனத்துலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், ஒயிட் கொடுத்துட்டாங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் ஸ்டெம்பை கழட்டிட்டாருங்க இங்கே வேந்தன். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா விக்டரி வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, அடிச்சிருக்காருங்க இங்கே. ஒன் பவுன்ஸ், நல்ல சேவை இங்கே சக்தி. இங்கே ஒன்றா ரெண்டாக மாற்றிட்டாங்க. ரன்னோட ரோஹித் சிசி இந்த மேட்ச் வின் பண்ணுறாங்க. Hard luck for Akash C C.
சிறந்த பந்து வீச்சாளராக இருக்கு. அவர்களுக்கு ஒரு சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது.